ஆணவம் வானதூதர்களை சாத்தான்களாக மாற்றியது. தாழ்ச்சி மனிதனை வானதூதர்களாக மாற்றுகிறது. பரிசேயரும் ஒரு வரி தண்டுபவரும், இந்த இரண்டு நபர்களும் இரண்டு பண்புகளுடைய ஒரு தொகுப்பாக இருக்கிறார்கள். பரிசேயன் ஒரு ஆணவத்தினுடைய ஒரு உருவமாகவும், வரி தண்டுபவர் ஒரு தாழ்ச்சியினுடைய ஒரு உருவமாகவும் இருக்கின்றார். தன்னை மட்டுமே மையப்படுத்தக்கூடிய ஒரு பண்பை இந்த ஆணவம் வைத்திருக்கிறது. ஆனால் தாழ்ச்சி எப்பொழுதுமே கடவுளை மட்டுமே மையப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆணவம் எப்பொழுதுமே தன்னை உயர்த்தி பார்த்து வியந்து கொண்டே இருக்கும். பவுல், எல்லாருமே என்னை குற்றம் சாட்டினார்கள், நான் தனித்து விடப்பட்டேன், அந்த குற்றம் அவர்களை சாராதிருப்பதாக. தவறு செய்யாத பொழுது கூட நாம் குற்றம் சாட்டப்படுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர்களை மன்னிக்கிறோமே, அதுதான் தாழ்ச்சி. அது தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவார்கள், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்படுவார்கள் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே நமக்கு கற்றுத் தருகிறார்.